இதை நல்லா ஒரு வாய் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. உண்மையாக சொல்லுவேன், சும்மா அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி எட்டுக்கு ஒன்று ஏழுக்கு ஒன்று அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா கூட நம்ம வந்து ஆட்டுற பக்குவத்தில் தான் இருக்குது. இட்லி நல்லா சாஃப்டாக வருது. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்டான தக்காளி குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி குழம்பு வந்து நல்ல ரெட் கலரில் சூப்பராக பார்க்கும் போதே அப்படியே ஒரு நாலு இட்லியை வச்சு இந்த குழம்பு நல்லா தண்ணி மாதிரி ஊற்றி நல்லா தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி நல்லா ஒரு ஆரஞ்சு கலரும் ரெட் கலரும் கலந்த மாதிரி பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த குழம்பு வந்து வச்சு நீங்கள் தட்டில் இட்லி ரெண்டு வச்சு நல்லா குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அப்படியே சுண்டி இழுக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். வாங்க இதை ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
பாருங்க, நான் வந்து ஏற்கனவே மதுரை தண்ணி சட்னி அப்படிங்கிறதுல வந்து இட்லி மாவோட மெஷர்மெண்ட்டு சொல்லியிருந்தேன். ஏழு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னம்மா அவ்வளோ கம்மியாக போடுறீங்க, நீங்கள் சும்மா சொல்கிறீங்க, இந்த அளவுக்குலாம் போட்டால் கல் மாதிரி தான் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில நேரம் எட்டு டம்ளர் கூட நான் வந்து இட்லி அரிசி போடுவேன். போட்டுட்டு நல்லா கூமாச்சியாக போடுவேன். நம்ம வாங்குகிற உளுந்தம்பருப்பை பொறுத்து நீங்கள் வந்து ஊற்றுற இட்லி வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். அது மாதிரி ஆட்டுறதும் பார்த்திங்கன்னா எப்படி ஆட்டணும்னா நல்லா உளுந்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டும் போது மாவு நிறைய ஆகும். இப்போ இருக்கவங்க வேலைக்கு போகிறவங்க நமக்கு வந்து டைம் இல்லையன்றதுனால எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணியும் ஃபுல்லாக ஊற்றி அதுக்கப்புறம் ஆட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்து நாலுக்கு ஒன்று போட்டால் கூட இட்லி நல்லா வராது. இந்த மாதிரி எட்டுக்கு ஒன்று ஏழுக்கு ஒன்று அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா கூட நம்ம வந்து ஆட்டுற பக்குவத்தில் தான் இருக்குது. இட்லி நல்லா சாஃப்டாக வருது. இது நான் வந்து இப்போ அரைக்கிற மாவு மெஷர்மெண்ட்டு கிடையாது. நான் கல்யாணம் ஆனதுலேருந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்தே இதே மெஷர்மெண்ட்டு தான், இதே அளவு தான் நாங்கள் போடுவோம். நான் மெஷர்மெண்ட்டோட ஒரு நாள் நான் உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன். எதுக்காகனா நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, மதுரை தண்ணி சட்னி அப்படின்னு நான் ஒரு இதில் வந்து மெஷர்மெண்ட் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அதில் ஒருத்தர் மட்டும் சொல்லியிருந்தீங்க, அம்மா நாங்களும் இதே அளவு தான் போடுவோம், எங்களுக்கு நல்லா வரும்னு. அப்பாடா எனக்கு ஒரு திருப்தி ஆயிடுச்சு, பரவாயில்ல நம்மள மாதிரியே ஒருத்தர் ஆட்டுறாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. அந்த கமெண்ட்ஸை பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் சொல்கிறது உண்மைதான் அப்படின்ட்டு. ஒரு நாள் ஆட்டியே காமிச்சிட்றேன் உங்களுக்கு, சரிங்களா? வாங்க இப்போ இட்லி ஊற்றிட்டு இந்த தக்காளி குழம்பு எப்படி செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் அரைச்ச மாவு வந்து பார்த்திங்கன்னா இது ஏழுக்கு ஒன்று தான் நான் வந்து உளுந்தம்பருப்பு போட்டேன். பாருங்கள் மாவு எப்படி இருக்குன்னு. இதில் நான் வந்து ஒரு ஈடு இட்லி ஊற்றிட்டேன் ஏற்கனவே. இது வந்து ரெண்டாவது நாள் ஊற்றுறேன் இந்த மாவு வச்சுட்டு. இது நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே இன்றைக்கி நான் எடுத்து காமிக்கிறேன். இது ரெண்டாவது நாள் இட்லி ஊற்ற போகிறேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். மாவும் இந்த மாதிரி வந்து ரொம்ப திக்காலாம் இருக்கக்கூடாது. நல்லா பாருங்க, இப்போ இட்லி மாவு வந்து ஊற்றியாச்சு. தண்ணியை வந்து நல்லா சூடாயிடுச்சு. நான் இன்றைக்கி ஒரு தட்டு தான் ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. குழம்பு செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுலேயே ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை போட்டுக்குவோம். இதுலேயே நாலு கிராம்பு எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், இதில் எட்டு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒரு சைஸில் இருக்கிறனால எட்டு போடுறேன். ஒரே மாதிரி இருந்தால் நீங்கள் ஆறு பல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து ஒரே ஒரு இனுக்கு மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. அதாவது கால் மூடி அளவுக்கு தேங்காய்னு போட்டுக்கோங்களேன். ரொம்ப பாருங்கள், ரெண்டு ரெண்டு பீஸ் அளவுக்கு தேங்காய் இருந்தால் போதும். இதையும் போட்டுட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் பல்ஸில் போட்டு எடுத்துட்டோம் இல்லையா. இதில் வந்து இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொட்டுக்கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி கம்மியாக தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால பொட்டுக்கடலை இந்த அளவுக்கு போடணும். அதுக்கப்புறம் இதையும் பல்ஸில் போட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு எல்லாம் போட்டாச்சா. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி அஞ்சு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம் இந்த குழம்பு. தக்காளி சாரெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே இதில் ஊற்றிக்குங்க. நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, இது எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்குங்க. இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். கடுகு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இது வந்து நல்ல மணம் கொடுக்கும், அதுக்காக அந்த மாதிரி சேர்த்துக்குவோம்.
வேறு எதுவுமே நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே முன்னாடியே போட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால இது மட்டுமே தாளிக்கிறதுக்கு போட்டால் போதும். இதில் ஒரு இணுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். அதாவது ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலே சேர்த்துடலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது நல்ல கலரும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து எந்த கெமிக்கலும் கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. பாருங்கள், காஷ்மீரி சில்லியும் இதுலேயே நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சமாக கலருக்காக தான் இது. குழம்பு வந்து பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் அது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம் இல்லையா. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதோட பச்சை வாசம்லாம் போயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது எடுத்து இதில் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடியை மூடிடலாம். அதிலே கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுடலாம். இது நான் குக்கரில் இன்றைக்கி வைக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் வெறும் பாத்திரத்துலேயே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுனா டக்குன்னு செஞ்சுட்டு நம்ம மூணு விசில் வந்தோம்னா டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம். வேலையும் சிம்பிளாக இருக்கும், நல்லா ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ஒரு மூணு விசில் வரட்டும். ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இட்லியும் வெந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். பாருங்க, இப்போ இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு, நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம்.
பாருங்கள், இட்லி வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டு. வாங்க இப்போ அந்த குருமாவை எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்ட்டு நல்லா ஜம்முன்னு சூப்பராக வந்திருக்கு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நம்ம வந்து தேங்காயும் கம்மியாக தான் போட்டிருக்கோம். தக்காளியும் நல்லா அரைச்சி போட்டதுனால குழம்பு நல்லா திக்காகவும் இருக்குது, நல்லா அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்கள். இதை கொஞ்சம் எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம் இட்லி மேலேயே. இதை நல்லா ஒரு வாய் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன், சும்மா அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஸ்டைலில் நீங்கள் குழம்பு வச்சு தக்காளி குழம்பு வச்சு காமிச்சு பாருங்கள். நல்லா சுட சுட பஞ்சு மாதிரி தோசை இல்லைன்னா இட்லி எது வேணாலும் ஊற்றிக்குங்க. தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அட்டகாசமாக நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.